காதல் கணவனை சேர்த்து வைக்க கோரி பெண் தர்ணா போராட்டம். திருமணம் செய்வதாக ஆசை வார்த்தை கூறி நெருங்கி பின்னர் மறுத்த காதல் கணவனை சேர்த்து வைக்க வேண்டும் என கோரி விழுப்புரத்தில் ஒரு பெண் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் கல்பட்டு கிராமத்தை சேர்ந்த அக்சீலியா ஜெயசீலி என்ற முப்பத்தி மூன்று வயது பெண் தெளி கிராமத்தை சேர்ந்த ஆண்ட்ரோ ஜெயக்குமார் என்ற முப்பத்தி ஐந்து வயது நபருடன் கடந்த பத்து ஆண்டுகளாக காதலாக பழகி வந்துள்ளார். திருமணம் செய்வதாக சொல்லி பலமுறை ஆசை வார்த்தைகளால் வலுக்கட்டாயமாக உடலுறவு கொண்டதாக அவர் புகார் அளித்துள்ளார். இந்நிலையில் ஜெயக்குமார் வேறு பெண்ணுடன் திருமணத்திற்கு ஏற்பாடு செய்துவிட்டதாகவும் தன்னை திட்டி அடித்து கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் தெரிவித்த ஜெயசீலி கடந்த ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என கூறினார். இதனால் தீர்வு கிடைக்கவில்லை என்று கூறிய ஜெயசீலி நேற்று விழுப்புரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்திற்கு முன்பு சென்று தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். நீதி கிடைக்கும் வரை நான் இங்கிருந்து செல்ல மாட்டேன் என வலியுறுத்தினார். இதனால் அங்கு சில நேரம் பரபரப்பு நிலவியது. போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து சமாதானம் கூறிய போதும் சம்பந்தப்பட்ட நபருக்கு எதிரான உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஜெயசீலி உறுதியுடன் வலியுறுத்தினார்.
என் பேர் அக்சிலியா ஜெயஸ்ரீ. நான் வந்து கல்பட்டு. நானும் எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊரில் இருக்கிற தெளி ஆண்ட்ரூ ஜெயக்குமார்ன்றவரும் கடந்த பத்து வருஷமாக லவ் பண்ணின்னு வந்தோம். திடீர்னு இப்போ கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னார். அது தொடர்பாக வந்து நான் மகளிர் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணேன். கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டு அவங்க வந்து என்னையே திட்டி அனுப்பிச்சிட்டாங்க. அவருக்கு வந்து கல்யாணம் பண்ண விருப்பம் இல்லையா, நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எஸ்ஐ மேடம் சொல்லி அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் எஸ்பி ஆஃபீஸில் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணோம். அவர் வந்து நடவடிக்கை எடுக்க சொன்னார். திருப்பி இங்கே வந்து ஸ்டேஷனில் எஸ்பி மேடமும் இன்ஸ்பெக்டர் மேடமும் என்ன சொன்னாங்கன்னா, இங்கே வந்துட்டு அங்கே வேற போவீங்களா, எப் எங்கே போனாலும் இங்கே தான் வந்தாகணும்னு சொல்லிட்டு திட்டினாங்க. திருப்பி நாங்கள் எஸ்பி ஆஃபீஸுக்கு போனோம். சார் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து எஃப்ஐஆர் போட்டே ஆகணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி எஃப்ஐஆர் காப்பி போட்டும் இப்போ வரைக்கும் அக்யூஸ்ட் எங்கே இருக்காங்கன்னு தேடவும் இல்லை, எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. எஸ்ஐ மேடம் வந்து அக்யூஸ்டு கிட்ட பணம் வாங்கிட்டு எங்களை வந்து கேஸை வாபஸ் வாங்க சொல்கிறாங்க. எங்களுக்கு ஆதரவாக இல்லாத அக்யூஸ்டுக்கு ஆதரவாக இருக்காங்க.
நீங்கள் போட்ட கொடுத்த பெட்டிஷன் எஃப்ஐஆர் போட்டுருக்காங்களா இல்லையாம்மா?
எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க சார். ஆனால் அக்யூஸ்டை இப்போ வரைக்கும் கைதும் பண்ணலை. அவருக்கு இருபத்தெட்டாம் தேதி நாளைக்கு கல்யாணம். அதை நிறுத்துறதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கல அவங்க.
எத்தனை வருஷமாக காதலிச்சு வந்தீங்க?
பத்து வருஷமா.
இப்போ உங்களை திருமணம் செய்ய மறுக்கிறாங்க.
ஆமாம்.
அதனால் நீங்கள் இப்போ எங்கே வந்துருக்கீங்க?
அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு வந்திருக்கோம்.
உங்கள் பேர்?